Welcome to Tamil Joy. ஒரு பிரபல நடிகை ஒருத்தவங்க நம்ம இளைய தளபதி விஜய்க்காக பல வருடங்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மலையாள பட உலகில் ஹீரோவாக இருப்பவர் நம்ம இளைய தளபதி விஜய்க்கு வில்லனா நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. இது இரண்டும் என்ன என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் விஜயின் முதல் படமான நாளைய தீர்ப்பு படத்துல அவர் கூட நடித்த நடிகை தான் சுருதிராஜ் என்பவர். இவருக்கு நம்ம இளைய தளபதி விஜயை சந்திச்சு ஒரு நாளாவது பேசணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசையாம். அதுதான் இவரோட மிகப்பெரிய லட்சியம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நாளுக்காக நான் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தன் வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் அவங்க ஆசை நிறைவேறலை அப்படிங்கிறதான் சோகமான விஷயமே. அடுத்ததா பிரபல கிரிக்கெட் வீரர்ல இருந்து மலையாள பட உலகின் ஹீரோவா மாறியிருக்காரு ஸ்ரீசாந்த் அவர்கள். இவருக்கு நம்ம இளைய தளபதி விஜயோட ஒரு படத்துலையாவது அவருக்கு வில்லனா நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைன்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நடிகர் விஜய்க்கு கேரள திரையுலகத்துல மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அதனால அவர் கூட வில்லனா நடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் அப்படின்னு ஸ்ரீசாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.